வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம பாவேந்தர் பாரதிதாசன் இயற்றிய எழுதாக் கவிதை என்ற தலைப்பில் அமைந்த கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கவிதை ஒரு காதல் கவிதை. ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்காக இரவு நேரத்தில் ஒரு சோலையில் தனியாக காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. காதலி இன்னும் வந்தே சேரலை. அப்போது அந்த தலைவனுடைய, அந்த காதலனுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த காதலன் மனநிலையிலிருந்து அந்த காதலன் பாடுவது போல பாவேந்தர் பாரதிதாசன் இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். இப்போது பாட்டினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நாம் பாடலோடவே சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். மேற்றிசையில் சூரியன் போய் விழுந்து மறைந்திட்டான், மெல்ல இருட்கருங்கடலில் விழுந்ததிந்த உலகம். மேற்கு திசையில சூரியன் போய் விழுந்து மறைந்து விட்டான் அப்படிங்கிறாரு அந்த காதலன். அதாவது சூரியன் மறைஞ்சிருச்சு, அந்த மாலை பொழுது வந்து விட்டது, மேற்கு திசையில சூரியன் போய் விழுந்து மறைந்து விட்டது. இப்போ சூரியன் இல்லை, அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறத சொல்லி அந்த இரவனுடைய தொடக்கத்தை இந்த முதல் வரியிலேயே தெரிவிக்கிறான் அந்த காதலன். அப்போ மேற்றிசையில் சூரியன் போய் விழுந்து மறைந்துட்டான், மெல்ல இருட்கருங்கடலில் விழுந்தது இந்த உலகம். அப்போ மேற்கு திசையில சூரியன் போய் மறைஞ்சாச்சு, மெல்ல மெதுவா அந்த இருள் கருங்கடலில் இந்த உலகம் விழுந்து விட்டது. அப்ப இருட்டை கருங்கடலாக இந்த இடத்துல கவிஞர் உருவகப்படுத்துகிறார். அந்த காதலனுடைய வாய்ச்சொல்லா அது வெளிப்படுது. அதாவது மேற்கு திசையில சூரியன் போய் மறைஞ்சிட்டான், இந்த உலகமே ஒரு கருங்கடல்ல விழுந்தது மாதிரி எல்லா பக்கமும் இருட்டு மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே தெரியல. அடுத்து பாருங்க, தோற்றிய பூங்கா வனமும் துளிரும் மலர்குளமும் தோன்றவில்லை, ஆயினும் நான் ஏதுரைப்பேன் அடடா. இப்போ பகல்லையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த தோற்றியனா தோன்றியன பொருள், அந்த பூங்காவனம், அந்த பூக்கள் இருக்கக்கூடிய அந்த பூங்காவனமும் அந்த துளிரக்கூடிய மலர்கூட்டம் குளம், மலர்குளம் அப்படியே நல்லா நல்லா தளைஞ்சு வரும் இல்லையா, அந்த தளிரா வரும் இல்லையா, அந்த மலர் கூட்டமும் இப்போ தோன்றவில்லை. ஏன்னா இரவு வேளை வந்துருச்சு. அப்போ பூங்காவும் தெரியல, அந்த பூங்காவில் இருக்கக்கூடிய அந்த பூக்களினுடைய கூட்டமும் தெரியல. ஆயினும் நான் ஏதுரைப்பேன், அப்படி இருந்தாலும் நான் என்ன சொல்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடடா அப்படிங்கிறாரு அந்த காதலன் சொல்வது போல கவிஞர் சொல்கிறார். அடடா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது மேற்கு திசையில சூரியன் போய் மறைஞ்சாச்சு, இந்த உலகம் முழுவதும் இருட்டாக ஆகிவிட்டது. அதாவது கருங்கடல்ல இந்த உலகமும் விழுந்து விட்டது. பூங்காவனமோ அதில் பூத்திருக்கக்கூடிய அல்லது பூக்கக்கூடிய அந்த பூக்களோ எதுவுமே தெரியவில்லை. நான் என்ன சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு பாருங்களேன்.
நாற்றிசையின் சித்திரத்தை மறைத்த இருள் என்ற நனவிலுள்ள சுந்தரியை மறைக்க வசமில்லை. மாற்றுயர்ந்த பொன்னுருக்கி வடிவெடுத்த மங்கை மனவெளியில் ஒளி செய்தால் என்ன தகத்தகாயம். நான்கு திசையில, நாற்றிசைன்னா நமக்கு தெரியும், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. அந்த நான்கு திசையில் இருக்கக்கூடிய சித்திரம், பொதுவாக சித்திரம்னா ஓவியம். இந்த இடத்துல அழகான காட்சிகளை நம்ம சொல்லலாம். அந்த பகல் முழுவதும் இருந்த அந்த நான்கு திசைகளில் பார்த்தாலும் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை அந்த இருள் வந்து என்ன பண்ணிடுச்சு, மறைத்து விட்டது. ஆனால் என்ற நனவிலுள்ள சுந்தரியை, என்னுடைய நனவு, என்னுடைய நினைப்பில் இருக்கக்கூடிய சுந்தரியை, சுந்தரினா அந்த காதலனுடைய காதலியை தான் சொல்றாங்க, அந்த அழகான அந்த பெண்ணை மறைக்க வசமில்லை. அப்போ சூரியன் போய் மறைஞ்சிருச்சு, உலகமும் இருண்டு போச்சு, பூங்காவனமோ மலர் கூட்டமோ எதுவுமே தெரியல, நான்கு திசையிலையும் எந்த ஒரு காட்சியும் பார்க்க முடியாத மாதிரி அந்த இருள் செஞ்சிருச்சு. இருந்தாலும் என்னுடைய நினைப்பில் இருக்கக்கூடிய அந்த அழகிய என்னுடைய காதலிய அந்த இருட்டால மறைக்க முடியாது, அந்த இருட்டால மறைப்பதற்கான வசம் இல்லை, அதால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு அந்த காதலன். மாற்றுயர்ந்த பொன்னுருக்கி வடிவெடுத்த மங்கை மனவெளியில் ஒளி செய்தால் என்ன தகத்தகாயம். மாற்றுயர்ந்த பொன், அதாவது தங்கத்திலேயே உயர்வான தங்கமா, அதைத்தான் பத்திரமாத்து தங்கம் நல்லா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாற்றுயர்ந்த பொன், அதாவது நல்லா உயர்ந்த தங்கம், இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா 24 கேரட்டுன்னு, அந்த மாதிரி தங்கத்தை உருக்கி அதுலேயே வடிவம் எடுத்தவளாம் அந்த காதலி. அதை சொல்றாரு இந்த காதலன், அந்த தங்கத்திலேயே உயர்தரமான தங்கம், அதை உருக்கி அதில் ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரியானவள் மங்கை. அவள் எந்நேரமும் என்னுடைய நனவிலேயே இருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் மனவெளியில் ஒளி செய்தால், என்னுடைய மனமாகிய வெளியில உலகத்துல, என்னுடைய மனமாகிய அந்த உலகத்துக்குள்ள இருந்துகிட்டு அவ அப்படியே ஒளி செய்கிறாள், அப்படியே வெளிச்சமாக அப்படியே ஒளி வெளிவிடுகின்றாள். என்ன தகத்த காயம், என் மனசுக்குள்ள எப்படி இருக்கு தெரியுமா, நல்லா தகத்த காயம், தக தகன்னு மின்றாவ அப்படியே, அதை தான் தகத்த காயம்ங்கிற, நல்லா பிரகாசிக்கிறாள். அப்போ இந்த இருட்டுனால எதுவுமே செய்ய முடியாது. சூரியன் மறைஞ்சாச்சு, உலகமே இருட்கடலுக்குள்ள போயாச்சு, பூங்காவிலையும் பூக்கள் தெரியலை, நான்கு திசையிலையும் எந்த காட்சியும் பார்க்க முடியல, அப்படி அந்த இருள் செய்து விட்டது. இருந்தாலும் என் நினைப்பில் இருக்கக்கூடிய அந்த அந்த சுந்தரிய அழகிய அந்த இருட்டால் எதுவுமே செய்ய முடியல. அப்படியே உயர்ந்த தங்கத்தை உருக்கி அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படியாக இருக்கக்கூடிய அந்த காதலியானவள் என்னுடைய மனமாகிய அந்த உள்ளத்தில், அந்த மனமாகிய உள்ளத்தில், அந்த உலகத்தில் அவ ஒளி செய்கிறாள், அப்படியே பிரகாசிக்கிறாள். அதான் தகத்தகாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த அந்த காதலன். அடுத்து பாருங்களேன். புன்னையின் கீழ் திண்ணையிலே என இருக்கச் சொன்னால் புதுமங்கை வரவு பார்த்திருக்கையிலே அந்நாள் வண்ணமலர் கூட்டத்தில் புள்ளினத்தில் புனலில் வானத்தில் எங்கெங்கும் தன்னழகை சிந்தி சின்ன விழி தழுவும் வகை செய்திருந்தாள். இரவு தேர்ந்தவுடன் என் உளத்தை சேர்ந்து விட்டாள். எனினும் சன்னத்த மலருடலை என் இருகை ஆற தழுவு மட்டும் என் உயிரில் தணிவதுண்டோ காதல். அடுத்து பாருங்களேன், ஒரு புன்னை மரத்தின் கீழே திண்ணை, அங்கதான் என்ன அந்த காதலி இருக்க சொன்னா. ஆனால் இன்னமும் அவள் வரவே இல்லை. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்? புதுமங்கை வரவு பார்த்திருக்கையிலே அந்த புதிய அந்த அழகான என்னுடைய காதலி, அந்த பெண், அவளுடைய வருகையை நான் பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு என்ன நம்மளா தோணுச்சு தெரியுமா? அன்னாள் அந்த காதலியானவள் வண்ண மலர் கூட்டத்தில் அழகான அந்த பல நிறங்கள் இருக்கக்கூடிய அந்த பூ கூட்டத்தில் அவளை பார்க்கிறேன். புள்ளினத்தில், புள்ளினம்னா பறவை இனம், பறவை இனத்தை பார்க்கும் பொழுதும் அந்த அந்த காதலி தான் தெரிகின்றாள். புனலில், புனல்னா தண்ணீர், அந்த தண்ணீர்லையும் அவள் தான் தெரிகின்றாள். வானத்தில், வானத்தில் பார்த்தாலும் அவள் தான் தெரிகின்றாள். எங்கெங்கும் தன்னழகை சிந்தி சின்ன விழி தழுவும் வகை செய்திருந்தாள். எங்க எல்லா இடத்துலையும் தன்னுடைய அழகை செதறி என்னுடைய அந்த சின்ன கண்கள் பார்க்கும்படியாக அதை தழுவிக்கொள்ளும்படியாக அவள் செய்திருக்கிறாள். அதைத்தான் இங்க சொல்றாரு அந்த காதலன். அதாவது புன்னை மரத்தடியில என்னை இருக்க சொன்னா நானும் அவளுடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தேன். அவளை எங்கெங்கெல்லாம் பார்த்தேன் தெரியுமா? அந்த அந்த பூக்களினுடைய அழகழகான அந்த பல நிறங்கள் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் கூட்டத்தில் பார்த்தேன். அப்புறம் பறவை இனத்தில் பார்த்தேன். அப்புறம் தண்ணீரில் பார்த்தேன், வானத்தில் பார்த்தேன். எல்லா பக்கமும் தன்னுடைய அழகை அவள் சிந்தி இருக்கிறாள். எல்லா பக்கமும் அவள் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனுடைய சின்ன கண்கள் அப்படியே தழுவக்கூடிய வகையில் அவளை பார்த்து அப்படியே தழுவிக்கும்படியாக அவள் செய்திருக்கிறாள். அடுத்து பாருங்க, இரவு தேர்ந்தவுடன் என் உளத்தை தேர்ந்து விட்டாள், சேர்ந்து விட்டாள். இரவு வந்தவுடனே என்னுடைய மனசுக்குள்ளேயும் அவன் வந்துட்டா. எனினும் சன்னத்த மலருடலை, இருந்தாலும் சன்னத்த மலருடல், சன்னத்தானா நல்ல மென்மையான பொருள், மலருடல்னா பூ மாதிரி இருக்கக்கூடிய உடம்பு. இது வந்து அந்த காதலியினுடைய உடல். அப்போ இந்த காதலன் சொல்கின்றான், புன்னை மரத்தடியில் என்னை இருக்க சொன்னா அவளுடைய வருகையை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு நான் வருகின்ற வழியில் பார்த்த அந்த வெளிச்சத்திலேயே கிளம்பி வந்திருப்பான் இல்லையா அந்த காதலன், அந்த பூக்களினுடைய கூட்டத்தில், பல நிறங்களில் இருக்கக்கூடிய பூக்களின் கூட்டத்தில், பறவை இனத்தில், அப்புறம் தண்ணீரில், வானத்தில், எல்லா பக்கமும் அந்த அந்த காதலினுடைய அந்த அழகு தான் இருந்துச்சு. அதையெல்லாம் நான் பார்க்கக்கூடிய வகையில் செய்திருந்தால், இரவு வந்த உடனே என்னுடைய மனசுக்குள்ளே வந்துட்டா. இருந்தாலும் அந்த சன்னத்த மலருடல், அதாவது மென்மையான அந்த பூ மாதிரி இருக்கக்கூடிய உடலை என்னிருக்கை ஆற தழுவு மட்டும் என் உயிரில் தணிவதுண்டோ காதல். என்னுடைய காதல் அவளை அப்படியே அந்த மென்மையாக பூ மாதிரி இருக்கக்கூடிய உடலை என்னுடைய இரண்டு கையும் அப்படியே கட்டி தழுவிக்கணும். அது வரைக்கும் என்னுடைய உயிரில் இருக்கக்கூடிய காதல் வந்து குறையவே குறையாது, தனியவே தனியாது. அந்த காதல் அப்படியே பொங்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இந்த காதலன். அடுத்து பாருங்க, என் உளத்தில் தன் வடிவம் இட்ட எழில் மங்கை இருப்பிடத்தில் என் உருவம் தன்னுளத்திற் கொண்டாள். என்னுடைய உள்ளத்துல அவளுடைய உருவத்தை அந்த அழகான மங்கை, எழில் மங்கை என்னுடைய மனசுக்குள்ள வந்துட்டா. அதே மாதிரி அவ இருப்பிடத்துல இருந்துகிட்டு, அவ இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு என்னுடைய உருவத்தை அவளுடைய மனசுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லி இந்த காதலன் சொல்கிறான். அடுத்து சொல்றாரு பாருங்களேன் இந்த காதலன், மின்னொளியால் வராதான் பாக்கி, அதான் மின்னல் மாதிரி ஒளி பொருந்தியவள், அவ வராத மட்டும்தான் மிச்சம். இந்த நேரம் வீறிட்ட காதலுக்கும் வேலி கட்டல் உண்டோ? இந்த நேரம், இந்த இரவு பொழுது நேரத்துல எனக்குள்ள காதல் வீறிட்டு வருகிறது, அப்படியே பொங்கி வருது, இதற்கு யாராவது வேலி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். கன்னியுளம் இருளென்று கலங்கிற்றோ, தட்டு காவலிலே சிக்கியவள் தவித்திடுகின்றாளோ. ஒருவேளை அந்த கன்னி பெண் தானே, அவருடைய மனசு இருளை பார்த்து கலங்கி போயிருச்சோ, அல்லது தட்டு காவலிலே, இல்லை இங்கே என்னை பார்க்க வர்றது அவங்க வீட்டில் தெரிஞ்சு காவலில் சிக்கிக்கிட்டாளோ, அப்படி அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கிறான் அந்த காதலன். என்னென்பேன் அதோ பூரிக்கின்றது வெண்ணிலவும் எழில் நீலவான் எங்கனும் வைரக்குப்பை. என்னன்னு சொல்லுவேன், அப்படியே வானத்துல வெண்ணிலா பூரிக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிலா அப்படியே வெளியில வந்துகிட்டே இருக்கு, பெருசாகிட்டே இருக்கு. அந்த அழகான அந்த நீல வானத்துல எங்க பார்த்தாலும் வைரக்குப்பை, அப்படியே வைரத்தினுடைய துகள்கள் மாதிரி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போ வானத்துல வெண்ணிலா தெரியுது, அந்த அழகான அந்த நீல வானத்துல எங்க பார்த்தாலும் அப்படியே வைரத்தினுடைய துகள்கள் மாதிரி நட்சத்திரங்கள் தெரிகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த காதலன். அடுத்து பாருங்க, மாலை போதை துரத்தி வந்த அந்தி போதை வழி அனுப்பும் முன்னிரலை வழி அனுப்பிவிட்டு கோடனிலா வந்திங்கே கொஞ்சுகின்ற இரவில் கொலை புரிய காத்திருக்கும் காதலோடு நான் தான் சோலை நடுவே மிகவும் துடிக்கின்றேன். மாலை போதை, போதை என்பது இந்த இடத்துல மயக்கம் அல்லது பொழுதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாலை நேரத்தில் ஒரு மயக்கம் வரும், அதை துரத்திக்கிட்டு அந்தி போதை வருகிறதாம். அதாவது மாலை அப்படிங்கிறது மத்தியானத்துக்கு அப்புறம் அந்த 6 மணி வரைக்கும், அப்புறம் அந்தி அப்படிங்கிறது அந்த மாலை 6 மணிக்கு மேலே இரவு வரைக்கும் இருக்கக்கூடிய, இரவு தொடங்குற வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையை அந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ மாலை மயக்கம் துரத்திக்கிட்டு வருது. எது துரத்திக்கிட்டு வருதா? அந்த அந்தி மயக்கம் துரத்தி கொண்டு வருகிறது, அந்த அந்தி நேரம் துரத்தி கொண்டு வருகிறது. இப்போ அந்த இருளையெல்லாம் வழி அனுப்பி வச்சுட்டு அழகான நிலா வந்து இங்கே இரவு நேரத்தில் வானத்தில் இருக்கிறது அப்படின்னு கொலை புரிய காத்திருக்கும் காதலோடு நான் தான். அப்படியே கொலை செய்யற மாதிரியான மனநிலையில அந்த காதலோடு நான் சோலை நடுவில் அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதனை தோகையிடம் போயிருக்கே அவருள்ளார். பொதுவாக தோகைனா ஆண்மையில குறிக்கும். இந்த இடத்துல அந்த அழகான காதலியை இந்த காதலன் சொல்கிறான். இந்த காதலை அந்த அந்த பெண்ணிடத்துல போய் சொல்றதுக்கு யார் இருக்கா? அன்னாள் காலிலணி சிலம்புதான் களீரென கேளாதோ.
கண்ணெதிரில் காணேனோ பெண்ணரசி இங்கே. அந்த அந்த காதலியானவள் காலில் போட்டிருப்பாள சிலம்பு கொலுசு மாதிரி, அந்த அந்த ஒளி களீர் களீர்னு என் காதில் கேட்காதா? அவள் வர்றது எனக்கு கேட்காதா? என்னுடைய கண் எதிரில் நான் அவளை பார்க்க மாட்டேனா? அந்த பெண் அரசை, பெண்களுக்கெல்லாம் அரசியாக இருக்கக்கூடிய அவளை பார்க்க மாட்டேனா? இங்கே பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அதை ஏங்கிட்டு இருக்காரு அந்த காதலன். அடுத்து பாருங்க, தன்னிலவும் அவள் முகமோ தாரைகள் நகையோ தளிருடலை தொடுமுணர்வோ நன் மனம் சேர் குளிரும். அடுத்து பாருங்களேன், தன் நிலவு, அந்த குளிர்ச்சியான நிலவை பார்க்குறப்போ, அந்த வானத்தில் பார்க்குறப்போ அவளுடைய முகமாகவே தெரிகிறது. தாரகைகள் நகையோ, தாரகைகள்னா நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களை பார்க்கும்போது அவள் கழுத்தில் போட்டிருக்கூடிய நகைகள் மாதிரி தெரியுது. அந்த நன்மனம் சேர் குளிர், நல்ல மனத்தோட அந்த பூங்காவில் தானே அந்த காதலன் இருக்கிறார், அந்த மனத்தோட குளிர் வீசுது. அவளுடைய உடலை தொடுவது போல் எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது, அந்த தளிர் உடலை தொடுவது போல் உணர்வு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்க, விண்ணீலம் கார்குழலோ, அந்த வானத்தில் கூடிய அந்த கருமை நிறம் அவருடைய கருமையான கூந்தல் மாதிரி தெரிகிறது. காணும் எழிலெல்லாம், அதாவது பார்க்கக்கூடிய அந்த அழகெல்லாமே மெல்லியின் வாய் கல்வெறியோ, அந்த பார்க்கக்கூடிய அழகெல்லாம் அந்த அந்த மென்மையாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய வாய் மாதிரி இருக்கு. அதை பார்க்குறப்ப எனக்குள்ள கல்வெறி ஏற்படுகிறது. ஒரு கல் குடித்தால் எப்படி ஒரு வெறி ஏற்படுமோ அப்படி ஏற்படுகிறது எல்லாத்த பார்க்குறப்போ. அடுத்து சொல்றார் பாருங்களேன் அந்த காதலன், அல்லி மலர்த்தேனின் வண்டின் ஒளி அன்னவளின் தண்டமிழ் தாய்மொழியோ. அந்த அல்லிப்பூ பூத்திருக்கிறது, அந்த மலர்லிருந்து தேன் எடுக்கிறதுக்காக வண்டுகள் ஒளி எழுப்புது, அது வந்து அவளோட அந்த இனிமையான தமிழ் மொழியோன்னு சொல்றார். அந்த வண்டுகள் போடுகின்ற அந்த ரீங்காரம் அவள் பேசுவது போல் இருக்கிறதுன்னு சொல்றார். வாலிய இங்கு இவையெல்லாம் எழுத வரும் கவிதை, வாலிய இதையெல்லாம் எனக்கு எழுதுறதுக்கு கவிதை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கடைசியா, கண்டெடுத்தேன் உயிர் புதையல், என்னுடைய உயிரை கண்டுபிடிச்சிட்டேன், அந்த காதலியை பார்த்துட்டேன், அதோ வந்து விட்டால் கண்டெழுத முடியாத நறுங்கவிதை அவளே. அவளை வந்து யாருமே கண்டுபிடிச்சு எழுத முடியாது, அந்த அளவுக்கு அவள் ஒரு நல்ல கவிதை, அவள் தான் எழுதா கவிதை அப்படின்னு சொல்லி கவிஞர் வந்து முடிக்கிறார். அப்போ தன்னுடைய காதலியை பற்றி எதுவுமே எழுத முடியல, அவள் தான் எழுதா கவிதை போன்றவள் அப்படின்னு சொல்லி அவர் காதலன் தன்னுடைய காதலியை பற்றி அவளுடைய வருகையை எதிர்பார்த்து அந்த தனிமையில் இரவு நேரத்தில் சொல்லக்கூடிய வகையில் இந்த கவிதை அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.